அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் குலதெய்வமா விளங்குகிற பச்சையம்மன் கோயிலுக்கு தான் நம்ம போக போறோம். அதுவும் பாலூர்ல அட்டகாசமான இயற்கை சூழல்ல அமைஞ்சிருக்கிற அந்த கோயிலுக்கு போறதுக்கு சிங்கப்பெருமான் கோயில் வந்து கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இது வந்து செங்கல்பட்டுக்கு முன்னாடி வர பிரிட்ஜ். அது கீழே இறங்குனீங்கன்னா ரைட்ல கட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து படத்தோட்டம் பஸ் ஸ்டாப் வரும். அதான் உடனே லெஃப்ட்ல கட் பண்ணிட்டுங்க. இது மாதிரி ஸ்ட்ரெயிட்டா போனீங்கன்னா பக்கத்துல வந்து சாத்தனஞ்சேரின்னு ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடியே நீங்க லெஃப்ட்ல கட் பண்ணீங்கன்னா இந்த பிரிட்ஜ் நீங்க போகலாம். இந்த பிரிட்ஜை கடந்து தான் நீங்க பாலூர் என்னும் அந்த கிராமத்துக்கு போக முடியும். அந்த ஊருக்கு போற வழியெல்லாம் பாத்தீங்கன்னா பச்சை பசேல்னு கரும்பு தோட்டங்களும் நெற்பயிர்களும் செடி கொடிகளும் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு இதமாவும் சந்தோஷமாவும் இருக்குதுங்க. இது மாதிரி ஒரு கிராமத்துல நல்லது ஒரு இயற்கை காற்றை சுவாசிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம இந்த சென்னை சிட்டிலேருந்து கொஞ்சம் வெளியில வந்து தாங்க ஆகணும். அட்லீஸ்ட் லீவு நினைக்காவது இது மாதிரி வெளில வந்து அதை நம்ம அனுபவிச்சுட்டு போனா நம்மளுக்கு மனசுக்கு கண்டிப்பா ரிலாக்ஸேஷனா இருக்கும். சும்மா மிஷின் லைஃப் மாதிரி நம்ம டெய்லி ஓடிட்டு இருக்கிற நடுவில் இது மாதிரி கோயிலுக்கும் அடிக்கடி வர்றது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். இது நம்ம கோயில் ரீச் ஆயிட்டோம். என்ட்ரன்ஸ் லெஃப்ட்ல இது மாதிரி சிலைகள்லாம் இருக்கு. என் ஒய்ஃபுக்கு குலதெய்வன்றதால ஆடி மாசம் ஆனா அந்த கோயிலுக்கு வந்துருவோம். அது இல்லாம காது குத்து, கல்யாணம், அது மாதிரி முக்கியமான ஃபங்க்ஷனுக்கும் இங்க வந்துருவோம் நாங்க. கோயில் என்ட்ரன்ஸ்லயே பிரம்மாண்டமா முனீஸ்வரர்லாம் உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க, காவல் தெய்வங்களா. நீங்க அவங்கள தாண்டி தான் இந்த கோயில் என்ட்ரன்ஸ்க்கே போக முடியும். இது போல பிரம்மாண்டமா தெரியிற இந்த முனிகளை பார்க்கும்போது நம்ம மனசுல ஆட்டோமேட்டிக்கா ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்துருங்க, தைரியம் வந்துரும். நேத்து தாங்க இங்க வந்து நெருப்பு திருவிழா வந்து நடந்திருக்கு, நெருப்பு மிதி திருவிழா. அதாவது நேத்துனா வெள்ளிக்கிழமை, நாங்க சனிக்கிழமை ஈவினிங் வந்தோம். மதுரை வீரன் பாருங்க, பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு. அடுத்ததான் இந்த முனியை பாருங்களேன், இன்னும் பயங்கரமா இருக்கு. அதாவது தவறு செஞ்சவனுங்கெல்லாம் சும்மா விடாது சாமின்னு சொல்லுவாங்களே, இதை பார்த்தா உங்களுக்கு ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ அது இல்லாமல் மீதி 6 முனிகள் இது ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கிற அந்த கவலையெல்லாம் தீர்ந்து தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், புத்துணர்ச்சி கிடைச்சிடும்.
இந்த மெயின் பச்சையம்மன் கோயிலுக்கு வெளியில பாத்தீங்கன்னா இந்த சின்னதா இருக்கு இல்லைங்களா, இந்த கோயிலுக்குள்ள இருக்கிற அந்த பச்சையம்மனை தான் எல்லாரும் முதல்ல வேண்டிட்டு இருந்திருக்காங்க அந்த காலத்துல. அதுக்கப்புறம் தான் பெருசா அங்க கட்டியிருக்காங்க, கட்டி கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணாங்க. ஸோ மெயின் கோயில் மூடி இருந்துன்னா நீங்க இங்கே வந்து பூஜை எல்லாம் பண்ணிட்டு கும்பிட்டு போகலாம். இதுதான் மெயின் கோயிலோட என்ட்ரன்ஸு. அழகா இருக்குங்க சூழ்நிலை. பக்கத்துல இப்ப தண்ணி ஓடல, அந்த பாலாறு அது தண்ணி ஓடுச்சுன்னா இன்னும் எப்படி இருக்கும் பாருங்க அந்த காட்சியெல்லாம். இயற்கையான சூழல், அமைதியான சூழல். வீக்லி டேஸ்ல வந்தீங்கனாலும் சரி, இல்லை லீவ் அன்னைக்கு வந்தாலும் சரி, இங்கே ஒன்றும் கூட்டமே நெரிசல் இருக்காது. ஸோ அமைதியாக நீங்கள் கும்பிட்டு போகலாம். நாங்கள் இந்த இடத்துலயே கும்பிட்டோம். உள்ள கேட் வந்து மூடி இருந்தது. பாருங்க பச்சையம்மனை பாருங்க, நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கிட்ட போய் தான் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் கோயிலை சுற்றியே நிறைய தெய்வங்கள் இருக்குங்க. ஒன்று ஒன்றா கூட இப்போ நம்ம பார்க்க முடியும். வாங்க அப்படியே சிவனையும் பார்வதியும் கும்பிட்டுடலாம். அடுத்ததாக பிள்ளையாரை தரிசனம் பண்ணிடலாம்.
பிள்ளையார் முடிஞ்சோடனே முருகனை மறந்துட முடியுமா? அதையும் கும்பிடலாம். ஸோ விநாயகரை பார்த்தோம், முருகரை பார்த்தோம், சிவனை பார்த்தோம், பார்வதி பார்த்தோம். இன்னொரு வடிவமான துர்கை அம்மனையும் பார்த்துடலாமே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.